رضي الله عنه أنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: لا طيرة وخيرها الفال. قالوا: وما الفال؟ قال: الكلمة الصالحة يسمعها أحدكم. متفق عليه. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், லா தீரத்த துர்க்குறி என்பது கிடையாது, வ கைருஹா அதில் சிறந்தது அல் ஃபால், ஃபால் ஆகும். சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபால் என்றால் என்ன? ஒமல் ஃபாலு? கால, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கலிமத்து சாலிஹா, நல்ல சொல், யஸ்மஉஹா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கேட்கிற நல்ல சொல் என்று விளக்கம் அளித்தார்கள். முத்தஃபக்குன் அலைஹி. பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாலை விரும்புவார்கள், அதாவது நற்குறியை விரும்புவார்கள். நற்குறி என்று சொன்னால் நம் காதிலே விழுகிற நல்ல சொற்கள், நாம் காதிலே கேட்கிற நல்ல வார்த்தைகள். அதாவது அல்லாஹ்வின் மீது நமக்கு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் நம்மளை கைவிட்டு விட மாட்டான், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான், அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான், அல்லாஹ் நமக்கு லாபத்தை தருவான் என்ற பாசிட்டிவ் சிந்தனை, நேர்மறையான சிந்தனையைத்தான் ஃபால் என்று சொல்கிறோம். நெகட்டிவ் சிந்தனை வாழ்க்கையில் வரக்கூடாது. எதிர்மறையான சிந்தனை என்பது வாழ்க்கையில் வரக்கூடாது. அந்த எதிர்மறையான சிந்தனைக்குத்தான் தீரத் என்று நாம் சொல் சொல்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வகையில் வெளியே கிளம்பும் பொழுது யாராவது யா நஜீஹ் என்று கூப்பிட்டால் அதை அதை கேட்டு சந்தோஷப்படுவார். நஜீஹ்னா வெற்றி என்று அர்த்தம். நம்ம ஒரு காரியத்துக்காண்டு வெளியே போகிறோம், யதார்த்தமாக ஒரு ஆளுக்கு பேர் வெற்றி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவன் அந்த வெற்றிங்கிற பேருடைய ஆளை வெற்றி அப்படின்னு கூப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாம் இதை பாசிட்டிவாக இது நமக்கு கிடைக்கிற போகிற வெற்றி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது நாம் அல்லாஹ்வின் மீது நமக்கு இருக்கிற அந்த எண்ணத்தை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு ஆள் ஒரு கூப்பிட்றாரு, ஆரோக்கியசாமி அப்படி அப்படின்னு கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது நமக்கு அல்லாஹ்வால் நல்ல சொல்ல அல்ல நம்ம கேட்க வைக்கிறான், நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம அதை என்ன செய்து கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்ல சொற்கள், நல்ல பேர் அதை விரும்புவாங்க. ஒரு ஆள்கிட்ட ஒரு பேர் கேட்பாங்க, உன் பேர் என்னப்பான்னு கேட்பாங்க. அவர் நல்ல பேர் சொன்னால் முகம் அதாவது ம மலர்ச்சியாகிவிடும், சந்தோஷமாகிவிடும். ஒரு கெட்ட பேரை சொன்னார்னு வச்சுக்கோங்க, அர்த்தம் இல்லாத பேர் அல்லது கடினமான அர்த்தத்தை கொண்ட ஒரு பேரை அவர் சொன்னார் அப்படின்னா முகம் சுளிப்பார்கள். நல்ல பேர் வைக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய முகபாவனையின் மூலமாக தெளிவுபடுத்துவார்கள். சயீது இப்னு முஸையப் என்று ஒரு பெரியவர் இருந்தார்கள். தாபி சையீது தாபி தாபீன்களிலேயே மிகச் சிறந்தவர்கள். அந்த சையீது சயீது சயீது இப்னு முஸையப் சொல்கிறாங்க, என்னுடைய பாட்டனார், அவங்க பாட்டனார் சஹாபி, அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்தப்போ மஸ்முக்க, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் ஹசன் அப்படின்னார். ஹசன்னா கவலை, துக்கம், கரடு முரடான ஆள் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. என்னப்பா உன் பேர் ஹசனுங்கிறது வேண்டாம், உன்னுடைய பேர் சஹல் என்று வைத்து கொள்ளலாம், மாற்றி வைத்து கொள்ளலாம். சஹல் அப்படின்னா ரொம்ப இலகுவான ஆள், ரொம்ப சிம்பிளான ஆள், சந்தோஷம் என்ற அர்த்தம் எல்லாம் அதிலே வருகிறது. அவர் சொன்னார், லா உகையிரு இஸ்மன் சம்மானி அபி, என்னுடைய வாப்பா என்னுடைய அத்தா எனக்கு வச்ச பேரை நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனுடைய நிலை புரியாமல் சயீது இப்னு முஸையப் சொல்கிறாங்க, அந்த மனுஷன் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியலை. அன்று ஏற்பட்ட அந்த கவலையும் துக்கமும் அந்த முரட்டுத்தனமான அந்த நிலையும் எங்கள் குடும்பத்தில் சந்ததி சந்தியாக தொடர்கிறது, நீடிக்கிறது என்று சொல்கிறார். எனவே நல்ல பேர் வைக்கும் பொழுது அந்த நல்ல பேரை சொல்லி நாம் கூப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அதை காதில் கேட்கும் பொழுது அது ஒரு நல்ல சகனமாக நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புவார்கள். ஹுதைபியா உடன்படிக்கை காபாவை தவாப் செய்து தான் வந்தாங்க. ஹுதைபியாவில் தடுத்து நிறுத்தப்பட்டுட்டாங்க. அப்படி தடுத்து நிறுத்தப்படும் பொழுது பேச்சுவார்த்தைக்காக வேண்டி குறைஷிகள் ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறாங்க தங்கள் சார்பாக பேசுவதற்கு. அப்போ அவர் யார் அப்படின்னா சுஹைல் என்று அவருக்கு பேர் இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை வச்சு சந்தோஷப்பட்டாங்க. சுஹைல் அப்படின்னா சஹுல அம்ருக்கும், உங்கள் காரியமெல்லாம் லேசாகிடும், இந்த ஒப்பந்தம் சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிறத அவருடைய பெயர், பேச்சுவார்த்தைக்கு வந்த அவருடைய பெயர் நமக்கு காட்டுகிறது. இதை பொசு இதுதான் பாசிட்டிவ் சிந்தனை என்று சொல்கிறது, நேர்மறையான சிந்தனை என்று இதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், குறிப்பிடுகிறோம். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கமாக சொல்கிறாங்க. ஹிஜ்ரத்துக்கு போயிட்டுருக்குறாங்க. ஹிஜ்ரத் பயணங்கிறது ஒரு ஆபத்தான ஒரு பயணம். எந்த நேரத்திலும் எதிரிகள் வந்து பிடித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. அதிலே நூறு ஒட்டகம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை யார் கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு நூறு ஒட்டகம் தலைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நேரத்தில் இதை கேள்விப்பட்ட எல்லோரும் பெருமானாரை தேடிக்கொண்டு வருகிறார்கள். புரைதா என்பவர் எழுபது பேர் அல்லது எண்பது பேர் குதிரை வீரர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தேடி பிடிப்பதற்கு வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போயிட்டுருக்கிறாங்க. எதிரில் புரைதா வர்றாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் தொழுதுட்டு அவங்க இருக்கும் பொழுது இந்த புரைதாவை சந்திக்கிறாங்க. அப்போ புரைதாட்ட கேட்குறாங்க, நீங்கள் யார், உங்கள் பேர் என்னான்னு கேட்டாங்க. மஸ்முக, உனது பேர் என்னான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார் புரைதா அப்படின்னாரு. அப்போ இந்த பேர் ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்சிருந்துச்சி. கூட வந்து அபூபக்கரை பார்த்து சொன்னாங்க, பருத அம்ருக்க, உங்கள் காரியம் குளிர்ச்சி அடைந்து விட்டது, ரொம்ப சூடான இருக்குது இப்போ. அவர் பேர் புரைதா, புரைதானா குளிர்ச்சி என்று அர்த்தம். அப்போது நம்ம விவகாரம் சூடி தணிஞ்சிருச்சு, குளிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு இந்த பாசிட்டிவ் சிந்தனையை அங்கே வெளிப்படுத்துகிறாங்க. அவரை மிம்மன் அப்படின்னு கேட்டாங்க, நீங்கள் எந்த கோத்திரம் அப்படின்னு கேட்டாங்க. மின் அஸ்லம், அஸ்லம் கோத்திரம் என்று அவர் பதில் சொன்னார். அப்போ சித்திக்கு நாயத்தை பார்த்து திரும்பி சொன்னாங்க, அஸ்லம் த சலாமத்தாயிட்டீங்க, ஆபத்தில்லை இனி, ஏன்னா அவர் நல்ல அஸ்லம்ங்கிற கோத்திரத்தை சார்ந்தவர் வந்திருக்கிறார் அப்படின்னு. மிம்மன் எந்த கிளையை சார்ந்தவர்கள் என்று திருப்பி கேட்டாங்க. மின் பனி சஹம், பனு சஹமுடைய அந்த கிளையை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஹரஜ சஹமுக்க, சஹம்னா பங்கு, உன்னுடைய நசீபு, உன்னுடைய பங்கு வெளியாகிவிட்டது, அப்போ நல்ல விஷயம் என்று சந்தோஷமாகவே அந்த பேரை வைத்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். கடைசியில் அவருக்கு இவர் யாருன்னு தெரியல. புரைதாவுக்கு ரசூல்லா பார்த்ததில்லை முன்ன பின்ன, நீங்கள் யாருன்னு கேட்டார். அவரை பிடிக்க தான் வந்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்து கொடுத்து நூறு ஒட்டகம் வாங்கணுங்கிறதுக்காண்டி தான் வந்திருக்கிறாரு, எழுபது எண்பது படை வீரர்களோடு. ஆனால் வந்திருக்கிறவர் நம்ம பிடிக்க வந்த ஆள் தான் அப்படிங்கிறது தெரியாமல் நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்டார். நான் தான் அப்துல்லா, முகமது பின் அப்துல்லா வ ரசூலுஹுன்னாங்க. நான் அப்துல்லாவுடைய மகன் முகமது, அல்லாவுடைய தூதர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் அவருடைய அவர் அந்த பேச்சுவார்த்தையில் அவருடைய மனசில் அல்லாஹ் என்ன ஏற்படுத்தினான்னு தெரியல. அப்போ ரசூல்லா அவர்கிட்டே சொன்னாங்க, நீ இஸ்லாம் ஆகிடுப்பான்னா, நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சொன்னோன்னா அவர் முஸ்லீம் ஆகிட்டார். அவர் மட்டும் முஸ்லீம் ஆகலை, அந்த இருந்த எழுபது பேரும் அல்லது எண்பது பேரும் முஸ்லீம் ஆகிட்டாங்க. முஸ்லீம் ஆன பிறகு அவர் சொன்னார், நீங்கள் மதீனாவுக்கு போகிறீங்க, நானும் கூட வர்றேன், உங்களை பிடிக்க தான் வந்தேன், ஆனால் இப்போ நான் உங்களோடு வர்றேன். ஆனால் மதீனாவுக்கு போகும்பொழுது எப்படி போகணும் அப்படின்னா, புது அதாவது கொடியோடு போகணும். அப்போ இப்போ கொடி இல்லையே, இப்போ படைக்கு போனால் தானே கொடியோடு வந்திருப்பாங்க, கொடி இல்லையே. அப்போ என்ன பண்ணார் அவர், தன் தலப்பாயை அவுத்து ஈட்டியில் ஈட்டியில் மேலே சுற்றி அதை கொடியாக பிடித்து கொண்டு கொலை செய்ய வந்தவர் எழுபது பேரோடு கொடி பிடித்து கொண்டு முன்னாடி என்ன செய்கிறார், வரவேற்பதற்காக வேண்டி, அதாவது வர முற்படை போல அவர் சென்று கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தொடர்ந்து போனாங்க என்றெல்லாம் ஹதீஸில் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இப்படி நல்ல வார்த்தைகளை நம்ம கேட்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம வெளியில் போகிறீங்க, ஒரு ஒரு கடையை திறக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது வியாபாரத்தை தொடங்க போகிறீங்க, லேசான மழை பெய்யுது அப்படின்னா அது ரஹமத் இறங்குது, அல்லாஹ் பறக்க செய்வான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிறைய நடக்கத்தான் செய்யும், நம்ம அதை கவனிக்கிறது இல்லை. அல்லாஹ்வுடைய கிருபையில முதல்ல ஹஜ்ஜுக்கு போனப்போ முதல் முதல்ல ஹஜ்ஜுக்கு போயிட்டு சாயெல்லாம் செய்துட்டு உம்ரா ச ஏதாவது தவாஃபு சாய் செய்துட்டு அந்த சஃபா மருவா விட்டு வெளியே போகிறோம். அப்படி வெளியே போகும்பொழுது ஒரு ஆள் வாசல் நின்று மக்பூல் அப்படின்னு கூப்பிடுறாரு. அவர் யாரை கூப்பிட்டாருன்னு தெரியாது. அல்லது நம்முடைய உங்கள் ஹஜ்ஜு மக்பூல் அப்படின்னு சொன்னதாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது யாரையோ கூப்பிட்டதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். யாரை கூப்பிட்டாலும் நம்ம ஹஜ்ஜை முடிச்சுட்டு வெளியே போகும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு ஒரு நல்ல சகுனம் இல்லையா? அது ஒரு நல்ல செய்தியாக நாம் அதை எடுத்துக்கொள்கிறோம். இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அதில் எதிர்மறையாக நாம் எது இருந்தாலும் அதை கவனிக்கக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது. அதில் ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால், உடன்பாடான விஷயம் இருந்தால், நேர்பாடான விஷயம் இருந்தால், நீங்கள் வந்து முத முதல்ல காபாவுக்கு போகிறீங்க, அல்லது தவா உம்ராவுக்கு போகிறீங்க, தவாப் செய்ய போகிறீங்க, அப்படி தொடங்கும் பொழுது லேசாக மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரஹமத்து. பொதுவாக மழை ரஹமத்து தான். ஆனாலும் கூட குறிப்பாக அந்த செயல் செய்யும் பொழுது அந்த ரஹமத்து இறங்கும் பொழுது அது மக்பூல் அப்படிங்கிறதுனுடைய அடையாளமாக அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி வாழ்க்கையில் உலகத்தில் நம்முடைய நல்ல விஷயங்கள், நல்ல சொற்கள் நாம் கேட்கும் பொழுது நாம் அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்பது இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லப்படுகிற ஒரு தெளிவான விஷயமாகும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல எண்ணங்களை நமக்கு தருவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத்.